ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்கு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், பாண்டியன் ஸ்டோரோட இன்னைக்கோட ப்ரொமோ தான் மக்களே பார்க்க போகிறோம். இன்னைக்கோட ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, மீனாவும் மீனா அவங்க அம்மாவும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறாங்க மக்களே. மீனாக்கு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் நீ நானும் பேசுறது அப்பா பார்த்தா என்ன என்ன சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான் அப்படின்ட்டு மீனா அவங்க அம்மா சொல்கிறாங்க மக்களே. அவ்வளோதான், ஒரு கலவரமே நடக்கும் இங்கே. நீ என்னை பார்க்க, நான் உன்னை பார்க்கறத பார்த்தாருன்னா ஒரு மீனா அப்பா வந்து பார்த்தாருன்னா ரொம்ப கலவரமாக நடக்கும், நான் இங்கே உன்னை பார்க்கறதுக்கு வந்தாவே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. சரி டைம் ஆகுது கிளம்பிடி அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே மீனாவோட அம்மா. அதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது தானே அப்படின்னு. உன்னை தான் எனக்கு பிடிக்காத. இல்லைம்மா, மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ அப்பாவுக்கோசம் தான் பிடிக்காதுன்னு ரொம்ப நடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இல்லை எனக்கு உன்னை நிஜமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. சும்மா கட்டி சொல்லாதம்மா, என்னை உனக்கு பிடிக்கும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க மக்களே. மீனா சொல்லி மீனா அவங்க அம்மாலும் ஸ்மைல் பண்ணி அப்படியே ஜாலியாக பேசிக்கிறாங்க மக்களே. அதோட ப்ரோமோ முடிஞ்சிச்சு. அடுத்த ப்ரோமோ அப்டேட் பண்ணுறாங்களே. அது கூட அம்முக்குட்டி அம்பிகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.